எப்பெல்லாம் நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோமோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் குறிப்பாக கோமாதாவை வச்சு நான் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து பசுமாடு வந்து வர்றது வழக்கமாயிடுச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையோடு கூடிய ஏகாதசி இன்றைக்கும் வந்தாங்க. இன்றைக்கி வந்தப்போ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே இருந்தது. வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம், அதுக்கப்புறம் உலர் திராட்சை, இது எல்லாமே வச்சு நான் வந்து பிரசாதமாக வந்து கோமாதாவுக்கு வந்து வச்சேன். இதை வைக்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கோமாதா வந்து ஓடி வந்து சாப்பிட்ற அழகே அழகு தான். இதனால் என்ன பயன் அப்படின்னா, இதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவானுடைய அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உயிரினங்களுக்கு தானம் வழங்குறதுங்கிறது இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அது ஓரறிவாக இருந்தாலும் சரி, ஆறறிவாக இருந்தாலும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம உணவளிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்து மதத்தில் ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. யாரும் யாரை விட தாழ்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிற விதமாக கோமாதாவோட எத்தனையோ 30 கோடி தேவர்கள் குடியிருந்தாலும் மகாலட்சுமி தாயார் கோமாதாவோட பின்புறத்தில் தான் குடியிருக்கிறதா நம்மளுடைய இந்து மதத்தில் சொல்லப்படுது. ஸோ எதுவுமே வந்து தாழ்ந்ததில்லை. அதை உணர்த்துற விதமாக தான் கோமாதாவுக்குள்ளே இவ்வளோ கடவுள்கள் குடியிருக்காங்க. அவங்கள நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நன்மை மட்டுமே வரும்.